கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே நாம் செப்டம்பர் மாத சலாத் மஜ்லிஸை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். இந்த தடவை அதிகமான பேர் சலாத் ஓதிருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் அதிகமான பேரை சலாத்தில் குரூப்பில் சேருங்க. சலாத்து குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெகு சொற்பமான பேர், இன்னும் சொல்லப்போனால் நூறு பேர் அந்த நாலில் ஒரு பங்கு அவங்க தான் என்ன செஞ்சுருக்காங்க, ஓதி அனுப்பியிருக்காங்க. பாக்கியெல்லாம் ஏன் ஏன்னா இது ஓதி அனுப்பும் போது மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய துவாக்கள் அவர்களுக்கு முழுமையான பலனாக மாறி மாறிவிடும் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், பல்லாயிரக்கணக்கான சலவாத்துக்கள், ஆயிரம், பத்தா பத் ப ஆயிரம், அதுக்கு ஆயிரம், ஐயாயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம், இதெல்லாம் அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் பெரியதாக சொல்கிறது பார்த்து சொன்னால் பத்தாயிரம், இருபத்தெட்டாயிரம், இருபதாயிரம், பதினொன்றாயிரம், நாற்பதாயிரம், அறுபதாயிரம், அதுக்கப்புறம் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம், இருபத்தெட்டாயிரம், பத்தாயிரம்ல அதிகமாக சொல்லியிருக்காங்க, இருபதாயிரம், நாற்பத்தி ஒன்றாயிரம். ஷாலு மீது குடும்பம் வழக்கம் போல் அவங்க வந்து செஞ்சுருக்காங்கன்னா ஒரு ல ஒம்பது லட்சத்தி அறுபதாயிரம் போயிருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி ஒன்றரை லட்சம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், எட்டாயிரம், ஒரு லட்சம், இருபதாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், இருபதாயிரம், ரெண்டு லட்சம், இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், பத்தாயிரம், பதினாறாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம், பத்தாயிரம், நாற்பத்தி ஒன்றாயிரம், இருபத்தி ஏழாயிரம், இருபதாயிரம், நாற்பதாயிரம், பதினாறாயிரத்தி அறநூறு, பத்தாயிரம், எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி இது போல் கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான சலாத்து ஓதிக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சலாத்து அனைத்தையுமே நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நம்ம ஹதியா செய்கின்றோம். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. அந்த பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி வைப்பானாக. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்றான், இன்ன அல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ்வும் மலக்குகளும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலாத்து ஓதுகிறார்கள். விசுவாசிகளே நீங்களும் ஸலாத்து ஓதுங்கள் என்று அல்லாஹ் நம்மை ஓத சொல்கின்றான். ஆகவே அல்லாஹ்வே செய்யக்கூடிய ஒரு அமல்னு சொன்னால் அது ஸலவாத்து தான். அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கின்றான் என்பதற்கு இது காரணமாக அமைகிறது. இன்னும் குர்ஆனில் சொல்கிறான், நபி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபிஊனி யுஹிப்புக்கும் அல்லாஹ். பாருங்கள், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், முஹம்மதே நீங்கள் சொல்லுங்கள், இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா அப்படின்னு சொன்னால், ஃபத்தபிஊனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், யுஹிப்புக்கும் அல்லாஹ், அல்லாஹ் உங்களை நேசிப்பான். நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை வழிமுறையை பின்பற்றும் பொழுது அல்லாஹ்வுடைய மஹப்பத்தாக முடிகிறது. அல்லாஹ்வுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கிறது, இறை நேசனாக முடிகிறது. ஒரு இறைநேசர்னு சொன்னால் அவங்க உள்ளத்தில் நபிசுல்லாசனுடைய அன்பு இருக்க வேண்டும். நபிசுல்லாசன் அன்பு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். இதுதான் வந்து நிதர் நிதர்சனமான உண்மை.
ஆகவே அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத் தரக்கூடிய விஷயத்தில் மிகவும் சிறந்த ஒன்று இருக்குன்னு சொன்னால் அது வந்து ஸலவாத் ஓதுறது தான். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வா அவங்களுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றணும். அஞ்சு நேரம் தொழுகணும், சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத் தொழுகணும். அது மாதிரி இந்த காலை மாலை தஸ்பீஹாத்துகளை விடாமல் ஓதணும். உதாரணமாக வந்து காலையில் சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் நூறு தடவை, ஸலவாத்து நூறு தடவை, ஹஸ்புனல்லாஹ் நிஅமல் வக்கீல் நூறு தடவை. இதுபோல் இதை நீங்கள் ஒன்று என்ன செஞ்சுன்னா நீங்கள் அப்படியே கணித்து வைத்துக்கொண்டு தொடர்ந்து இதை ஓதிட்டே வரணும். அப்போ ஓதிட்டு வந்து இந்த ஓதி விட்டு கேட்கக்கூடிய துவாக்கிட்ட ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ நம்முடைய எல்லாம் நம்முடைய நோக்கம் என்ன? அல்லாஹ் தஆலா நம்முடைய கஷ்டங்களை நீக்கணும், நம்முடைய துவாக்களை கபூல் செய்யணும்னு சொன்னால் இந்த காலை மாலை தஸ்பீகளை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக கொண்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அதே போல் செலவாத்தை அதிகமாக ஓதுங்க. பாருங்கள், செலவாத்து கணக்கு இல்லாமல் நம்ம கணக்கு வைப்பதற்கு எதுக்குன்னு சொன்னால் நம்ம மற்றவங்களுக்கு தெரிவதற்காக வேண்டியும் மற்றவங்களுக்கு ஒரு ஆர்வத்தை உண்டாக உண்டாக்குவதற்காக இந்த செலவாத்து கணக்கு வைத்திருக்கின்றோம். அது மாத்திரம் இல்லாமல் அந்த கணக்கு சொ வைத்து சொல்லும் பொழுது அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம வந்து ஹதியா செய்யும் பொழுது அவங்களுடைய துவா பரக்கத் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதனால நம்முடைய ஹாஜத் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு நிறைவேற்ற காரணமாக அமையும். ஏன்னா அவங்க துவா பரக்கத் கிடைச்சுன்னு சொன்னால் நம்முடைய ஹாஜத்தை நிறைவேற்றிடும். ஆகவே அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு வழிமுறை தான் இந்த செலவாத்து ஓதுறது. ஆகவே நம்ம என்ன செய்யணும் சொன்னால் அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கு நபி வழியை பின்பற்ற வேண்டும். அஞ்சு நேரம் தொழுங்க, கட்டாயம் தொழுங்க. வீட்டில் உள்ள அனைவரும் தொழ சொல்லுங்கள். அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் எல்லாம் என்ன செய்யணும் சொன்னால் தொழுகை சமயத்தில் மாற்றி வச்சுருங்க. ஒரு டைம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்து இப்போ வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிடுச்சு. ஒரு நாளைக்கு நான் இவ்வளோ நேரம் தான் பார்ப்பேன், ஒரு இருபது நிமிஷம் காலையில், இருபது நிமிஷம் மாலையில் பார்ப்பேன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு பாக்கி என்ன செய்ய உங்களுடைய நேரங்களை தொழுவதிலையும் நோம்பு நோற்பதிலையும் குர்ஆன் ஓதுவதிலையும் தஸ்பியாத் ஓதுவதிலையும் ஸலவாத் ஓதுவதிலையும் திக்ர் ஓதுவதிலையும் செ செலவிடுங்கள். இது வந்து மிகப்பெரிய வெற்றியை தரும். கணித்துக்குள்ளே இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் துவா செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். இந்த யாரெல்லாம் இந்த மஜ்லிஸில் கலந்துக்கிட்டு இருக்காங்களோ, அது மாத்திரம் இல்லாமல் யாரெல்லாம் இந்த மஜ்லிஸில் கலந்து இந்த துவாவிலே கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது நபியில் உம்மி வ அலா ஆலி பாரிக வஸல்லிம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்த அல்லாஹு ஸமத் லம் யலித் வ லம் யூலத் வ லம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அன்த அல்லாஹ் மன்னான் பதிய ஸமாவாதி வல் அர்தி யா அக்ரமல் அக்ரமீன் யா அர்ஹமர் ரஹீமீன் யா தல் ஜலாலி வல் இக்ராம். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வ ஃபவ்வித் அம்ரி இலா அல்லாஹ் இன்னல்லாஹ பஸீருன் பில் இபாத். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமன் நசீர். வ மன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வ யர்ஸுக்ஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். அம்மன் யுஜீபுல் முத்தர்ர இதா தஆ வ யக்ஷிஃபுஸ் சூ. ரா ரப்பி அன்னி மஸ்ஸனி யதுர் அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பி அன்னி மஸ்லூமுன் ஃபன்தஸிர். ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா நிஅமன் நசீர். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அஸ்மாஇல் ஹுஸ்னா சிஃபாத்தில் உல்யா. اللهم إني أسألك باسمك الأعظم ورضوانك الأكبر. اللهم إني أسألك باسمك المخنوم مكنوم طيب طاهر مقدس مبارك الذي إذا دعيت استجبت إذا سئلت أعطيت إذا فرجت.
யா ஃபாரிஜ் அல் கம், யா காஷிஃப் அல் கம், யா தாவத்துல் முஜீப் அல் முத்தர், யா வதூத் யா வதூத் யா வதூத், யா தல் அர்ஷில் மஜீத், யா ஃபஆலி மா யுரீத், அஸ்அலுக பிஇஸ்ஸத்திக அல்லதி லா துராம் வ முல்குக அல்லதி லா துராம் வ நூரி வஜ்ஹிக அல்லதி மலா அர்கான் அர்ஷிக், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. யா அல்லாஹ், உன்னுடைய எந்த சிறப்பான பெயரை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை அழைத்தார்களோ, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உன்னை அழைத்தார்களோ, உன்னுடைய நேர உன்னுடைய நெருங்கிய மலக்கள் உன்னை அழைத்தார்களோ, அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு அழைக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு நீ வானம், பூமி, அரிசி, குர்சியை, மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்தாயோ, அந்த பேருடைய பரக்கத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட அனைத்து நன்மையை கேட்கிறோம் யா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடிய அனைத்து தீமையை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய இந்த அந்த அனைத்து ஸலவாத்தையும் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், அனைத்து நபிமார்களுக்கும் நாங்கள் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். அதே போல் கௌசுல் ஆலம் அவர்களுக்கும் அனைத்து நபி அனைத்து இறைநேசர்களுக்கும் நாங்கள் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். மூமினான ஆண் பெண்கள் அனைவர்களுக்கும், எங்களுடைய குடும்பத்தால் உள்ள அனைவருக்கும் யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் இறந்து போனவர்களுக்கும் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். இதன் பரக்கத்தை கொண்டு அவருடைய கபரை பிரகாசமாக்குவாயா அல்லாஹ், வெற்றியாக்குவாயா அல்லாஹ், வெளிச்சமாக்குவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு இந்த, இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு எங்களுடைய அனைத்து தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் கிருபையை கொண்டு யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ இதன் பரக்கத்தை கொண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். ஆண் குழந்தை இல்லாருக்கு ஆண் குழந்தையும், பெண் குழந்தை இல்லாருக்கு பெண் குழந்தை கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாருக்கெல்லாம் கல்யாணம் முடியாமல் இருக்கிறார்களோ பெண்களுக்கு சாலியான மாப்பிள்ளையும் ஆண்களுக்கு சாலியான பெண்கள் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யாரெல்லாம் குடும்பத்திலே பிரச்சனையாக இருக்கிற அந்த குடும்பத்தை தீ தீ பிரச்சனையை தீர்த்து வைப்பாயா அல்லாஹ். யாரெல்லாம் பிரிந்திருக்கிறார்களோ சேர்த்து வைப்பாயா அல்லாஹ். யாரெல்லாம் சேர்ந்திருக்கிறார்களோ அவருடைய மேலும் அவருடைய உள்ளத்திலே மஹப்பத்தை ஏற்படுத்தி உன்னுடைய வழியை பின்பற்றி அவர்கள் வாழ அருள் புரிவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த மஜ்லிஸ் இருக்கக்கூடிய யாருக்கெல்லாம் கடன் தொல்லை இருக்கிறதோ உன் கிருபையை கொண்டு அந்த கடன் தொல்லை நீக்குவாயா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளை சாலியான பிள்ளையாக்குவாயா அல்லாஹ். எங்கள் பிள்ளைகளுக்கு நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நேர்வழி காட்டுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் வெளிநாடு போவதற்காக முயற்சி செய்கின்றார்களோ அவர்களுக்கு உதவி செய்வாயா அல்லாஹ். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு உன்னுடைய பாதுகாப்பை தருவாயா அல்லாஹ். சிறந்த வருமானத்தை கொடுப்பாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் ஒரு தேவை இருக்கிறது யா அல்லாஹ். அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉ வ துப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வ ஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திப்போம் அடுத்த மாதம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.